மணிரத்னத்தின் thug life, நம்ம உலகநாயகன் kamalhaasan சிம்பு சேர்ந்து நடிச்சிருக்க படம். இப்போ இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதும் சரி, நம்ம ஆரம்பத்துல சொன்னதும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது. ஸோ kamal vs Simbu அப்படிங்கிறது தான் இந்த ட்ரெய்லரோட ஹைலைட்டாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது மணிரத்னம் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு பேட்டர்னை யூஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அந்த பேட்டர்ன் தான் இந்த தக் லைஃப்லேயும் மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிறதா உண்மை. அவருடைய முதல் வெற்றி படம் அப்படின்னா பகல் நிலவு சொல்லலாம். ஓரளவு சுமாரான வெற்றியை பெற்ற அந்த படம் பாடல்களாக சூப்பர் ஹிட்டு. ஸோ மணிரத்னம் அந்த படத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு பேட்டர்னை யூஸ் பண்ணுறாருன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா ஒரு ஜாம்பவான் அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு இளைஞன், இதைத்தான் வந்து தொடர்ந்து அவர் யூஸ் பண்றாரு. அதே பகல் நிலவுல பார்த்தீங்கன்னா ஜாம்பவானா யார் இருப்பாருன்னா நம்ம சத்யராஜ் இருப்பார். அவர் தான் படத்தோட மெயின் வில்லன். அவர் அந்த ஊரில் இருக்கிற பெரிய மனிதர், தாதா அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட வேலை பார்க்குற முரளி ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிராகவே வந்து திரும்பிடுவார். அதே மாதிரி தான் அப்படியே கட் பண்ணி வந்தால் நாயகன். நாயகனில் பார்த்தீங்கன்னா kamal ஒரு பெரிய மனிதர், ஜாம்பவான், அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு இளைஞன் தான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர நம்ம நாசர் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் கேட்கவே தேவையில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா தாதான்னு சொல்கிறத விட அண்ணன் தம்பிகளுக்குடைய அந்த ஒரு பிரச்சனை, ஒரு சாதாரண தம்பி போலீஸ் ஆஃபீஸர் அண்ணன், ஸோ அதை கூட விட்டுறலாம். ஆனால் தளபதியில் பார்த்தீங்கன்னா ரஜினி ப்ளஸ் மம்முட்டி அவங்கள எதுக்கிற ஒரு இளம் கன்று நம்ம அரவிந்த்சாமி கலெக்டராக மிரட்டியிருப்பார் மனுஷன். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணி வந்தோம்னா நம்ம ஆயுத எழுத்து படத்தை சொல்லலாம். மிகப்பெரிய வில்லனா ஜாம்பவான் அரசியல்வாதியா நம்ம பாரதி ராஜா இருப்பார். அவரை எதிர்க்கிற ஒரு இளைஞன் தான் நம்ம சூர்யா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு படத்தை எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு தொழில் சாம்ராஜ்யத்தின் ஒரு ஜாம்பவான் நம்ம அபிஷேக் பச்சன், அவரை எதிர்க்கக்கூடிய அவரின் முகத்திரையை கிழிக்கக்கூடிய ஒரு இளைஞனா நம்ம மேடி மாதவன். அப்படியே வந்தோம்னா கடல் படத்தை எடுத்துக்கலாம். கடல் படத்தில் நம்ம தெரியும் ஒரு பெரிய மனிதர் அர்ஜுன் தான் படத்தோட மெயின் வில்லன். அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு இளைஞன் தான் ஹீரோ கௌதம் கார்த்திக். அப்படியே கட் பண்ணி வந்தோம்னா இப்போ இந்த thug life. ஸோ நான் சொன்ன அந்த பெரிய மனிதர் ஜாம்பவான் உலகநாயகன் kamalhaasan, அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு இளம் சிங்கம் தான் நம்ம young super star Simbu. So தொடர்ந்து இந்த பேட்டர்னை வந்து மணிரத்னம் யூஸ் பண்ணிட்டே இருக்காரு. இந்த தக் லைஃப்லையும் அதை வந்து தொடருது. பொறுத்திருந்து பார்ப்போம் தக் லைஃப்ல அது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது, மக்களுக்கு அது எப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்னு. ஸோ இந்த காம்பினேஷன்லேயே நான் சொன்னதுலேயே ஒரு ஜாம்பவான் வெர்சஸ் ஒரு இளம் சிங்கம், இந்த காம்பினேஷன்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.